பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமாக பல தலைப்புகளில் பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி நான் நண்பர் ஒருத்தர் KS Sureshkumar அப்படிங்கிறவர் மடிப்பாக்கம் சென்னையில் இருக்கிறாருங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட 2021 டிசம்பர்லேருந்து நம்மக்கிட்ட நீம் பயோ என்சைம் சோப்பு வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாருங்க. அவர் வந்து அதனுடைய செய்முறை எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவருக்காகவே இந்த வீடியோ வந்து நாங்கள் போட்டிருக்கிறோங்க. பாருங்க, நமக்கு தேவையான பொருட்கள் வந்து முதல்ல வரிசைப்படுத்தி எடுத்து வச்சுக்கணுங்க. முதல்ல தேவையான பர்ஃப்யூம் 30 கிராம். 1 கிலோ சோப்பு செய்கிறேங்க. அந்த 1 கிலோ சோப்புக்கு உண்டான 30 கிராம் பர்ஃப்யூமுங்க. அதுக்கு அடுத்தாறு போலங்க நம்ம எப்போதும் பயன்படுத்துகிற விளக்கெண்ணெய் 50 கிராம். அதேமாரி இந்த பாருங்க, நம்ம வந்து எப்போதுமே என்சைம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதனோட அளவு வந்து 50 கிராம். அதுக்கு அடுத்தாற் போல் வெண்ணெய் 50 கிராம், மீதி 900 கிராம் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய். இது மொத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ ஆயிலுக்கு உண்டான சோப்புக்கு உண்டான அளவுகள்ங்க. சரி நேயர்களே, இப்போ பாருங்க, நம்ம இந்த வெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெண்ணெயை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பாருங்க பசு வெண்ணெய். இந்த பசு வெண்ணெய்ங்கிறது வந்து மாட்டோட தயிராக மாற்றி அந்த தயிர்லேருந்து எடுக்கக்கூடிய வெண்ணெய். அதுக்கு எடுத்தாறு போலங்க விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் வந்து 50 கிராம். விளக்கெண்ணெய் வந்து உணவுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் தாங்க பயன்படுத்தணுங்க. அதுக்கு அடுத்தாறு போலங்க நம்ம எப்போதும் பயன்படுத்துகிற மாரி நம்ம நீம் பயோ என்சைம் 50 கிராம். எல்லாமே கிராம் கணக்குங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாங்க மிக அற்புதமாக இது எல்லாமே உங்களுக்கு உள்ளே வந்து எல்லாம் கரைஞ்சிருங்க. அப்படி கரைஞ்சதுன்னா தான் சோப்போட டியூரபிலிட்டி நல்லா இருக்கும், கரையும் தன்மை வந்து குறைவாக இருக்குங்க. பாருங்க நேயர்களே, இதில் வந்து தேங்காய் எண்ணெயோட விளக்கெண்ணெய், வெண்ணெய், பயோ என்சைம் நம்ம மூணையும் கலந்து வச்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்தாற் போல் 107 1 கிலோ எண்ணெய்க்கு 175 கிராம் கேஸ்டிக் சோடா, 300 கிராம் நம்ம வந்து வாட்டரோட மிக்ஸ் பண்ணி ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருக்கிறோம். இதில் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பென்சில் நீடில் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தாங்க ஊற்றணும். மெலிசாக ஊற்றிக்கிட்டு ஒன்று கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸ். இதுதான் இதில் வந்து இதோட சிறப்பு என்னன்னா இதுதாங்க. மெதுவாக நம்ம கலந்துக்கிட்டே வந்து ஊற்றுறோம் அப்படின்னா தான் இதனுடைய தன்மை வந்து நல்லா இருக்குங்க.
இந்த மாதிரி செய்கிறப்பங்க நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த வேர்வை துவாரங்கள்லாம் ஓப்பன் ஆகி அது வந்து மிக சிறப்பான ஒரு தன்மையாக இருக்கிறதுனால தான் இந்த நண்பர் வந்து கிட்டத்தட்ட 2021 டிசம்பர் மாதத்திலிருந்து நம்மளுடைய சோப்பை தான் பயன்படுத்தி இருக்கிறாரு. அவர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க தான் நாங்கள் வந்து இன்னைக்கு இந்த ஃபார்முலாவில் நம்ம செஞ்சு அனைத்து நேயர்களுமே அவங்க அவங்களுக்கு தேவையானதை வீட்டிலேயே செய்யட்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செஞ்சுருக்கிறோம் நேயர்களே. பாருங்க, இந்த கலர் பாருங்க, இந்த அளவுக்கு மாறி இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம கையிலேயே இந்த எந்த அளவுக்கு கலக்கிறோமோ அந்த அளவுக்கு இதனுடைய தன்மை இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து கலக்க சொல்லி சொல்கிறோம். இது பாருங்க, ஒன்று கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸ் எதுவாக இருந்தாலும் ஒரே சைடில் வந்து நம்ம செய்யணுங்க. ஒரே சைடில் வந்து நம்ம ரொட்டேட் பண்ணாதான் நல்லா இருக்கும். அப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு 30 கிராம் இந்த இதுக்கும் உண்டான பர்ஃப்யூம் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோங்க. அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு கம்மியாக ஊற்றிக்கிட்டே நம்ம சொன்ன மாரி கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸில் நம்ம வந்து ரொட்டேட் பண்ணணுங்க. நம்ம இந்த பர்ஃப்யூம் ஊற்றுனதுக்கு பிறகு நம்ம இந்த நான் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உளுத்த மாவு பதம் இருக்குது பார்த்தீங்களா, அதுபோல் அந்த பதத்துக்கு வர்ற அளவுக்கு நம்ம வந்து ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இதனோட தன்மை நல்லா இருக்கும் நேயர்களே. முடிஞ்ச வரையும் கையில் வந்து கலந்து நம்ம பண்ணுறப்ப தான் அதனுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா ரெண்டாவது வேஸ்ட் ஆகாதுங்க நமக்கு. இந்த பாருங்க, இந்த பதம் வந்துருச்சு. இந்த பதம் வந்ததுக்கு பிறகு இந்த மோல்டில் வந்துங்க நமக்கு தேவையான அளவுக்கு பாருங்க நேயர்களே, அவர் வந்து எவ்வளவு இன்ட்ரெஸ்டடாக நம்ம வந்து கிட்டத்தட்ட 2-3 வருடங்களாக நம்ம சோப்பை பயன்படுத்திட்டு வந்திருந்தாலும் அவர் கேட்டார் அப்படிங்கிறதுக்காக தான் அவருக்காகவே நாங்கள் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத எல்லா விதமான விவரங்களோடு ஒளிமறைவு இல்லாமல் நம்மளுடைய நேயர்களும் அதுமாரி செஞ்சு பயன்பெறட்டும் அப்படின்னு தான் நேயர்களே நம்ம வந்து இந்த மாரி வீடியோஸை கொடுக்குறோம். சோப்பு செய்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லைங்க. அது வந்து நம்ம செய்கிறது ஒரு கலைநயத்தோடு ஒரு பர்ஃபெக்டாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா தான் நம்மளுடைய வாடிக்கையாளரும் நமக்கு வந்து கண்டினியூவாக நமக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்க. இந்த 1 கிலோ எண்ணெய்க்கு நமக்கு 13 சோப்பு வந்திருக்குது. நம்ம நடைமுறையில் வந்து நாங்கள் சோப்பு செஞ்சு கொடுத்தாலும் அவர் இந்த சைஸில் தான் எங்களுக்கு வேணும்னு கேட்குறாரு. ரெக்டாங்குலர் சைஸில் இருக்கிற இந்த மாரி 110 கிராம் வருங்க. இந்த மாரி சோப்பு எங்களுக்கு கஸ்டமரைஸராக செஞ்சு கொடுன்னு கேட்டிருக்கார் KS Sureshkumar, Madipakkam. அவர் நேருக்கு பாருங்க, இவ்வளோ தூரம் யூஸ் பண்ணுறதுனால தான் அவங்க ஒவ்வொரு நபர் என்ன கேட்குறாங்களோ அதற்கு தகுந்தாற் போல கஸ்டமரைஸராக நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் நண்பர்களே. பாருங்க, இது போல சோப்பு உங்களுக்கு கஸ்டமரைஸராக வேணும்னா கீழ்காலும் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. நானும் நம்மளது குழுவினரோ உங்களுக்கு வேணுங்கிற தகவல்களை கொடுப்பார்கள். நன்றி.